Hey guys, welcome back to our channel. Basic Beautician கிளாஸோட 8th கிளாஸில் இருக்கோம். இன்னைக்கு கிளாஸில் ஃபேஷியலோட தியரி பார்க்க போகிறோம். ஸோ இவ்வளோ நாள் பேசிக் பியூட்டிஷியன் கிளாஸ் பற்றி போட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு புரியுதா, பிடிக்குதா, என்னோட டீச்சிங் வந்து நல்லா இருக்கா அப்படின்னு நான் வந்து தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றேன். ஸோ எஸ், பிடிக்குது, புரியுது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துட்டு இந்த வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ நான் லைக்ஸ் பார்க்குறேன், எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு பார்க்குறேன். ஸோ அதை பார்த்தா எனக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். ஓகே, நிறைய பேருக்கு என்னோட டீச்சிங் வந்து பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு நான் ஒரு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு வந்து எனக்கு தெரிய வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது இந்த பியூட்டிஷியன் ஃபீல்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஃபேஷியல்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் எப்படி ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்றத அடுத்தடுத்து பார்க்கலாம். ஃபேஷியலோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் மெயின்டெனன்ஸ். ஸ்கின் மெயின்டைன் பண்ணுறது தான் வந்து நம்ம ஃபேஷியல்னு சொல்கிறோம். நீங்களே உங்கள் சரௌண்டிங்கில் இருக்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஃபேஷியல் எடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட ஸ்கின்னோட இம்பார்ட்டன்ஸ் வந்து நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் மந்த்லி மந்த்லி கரெக்டாக ஃபேஷியல் எடுத்துக்கிறாங்க. ஃபேஷியல் எடுக்காமல் இருந்தால் ஸ்கின் என்ன ஆகும்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃபேஷியல் பண்ணோம்னா என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத அதுக்கப்புறம் பார்க்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதோட சரி, அன்னைக்கு நாள் ஃபுல்லாக அவ்வளோதான். திருப்பி நைட்டு வேலைக்கெலாம் போயிட்டு வந்து ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணுறதே கிடையாது, அப்படியே வந்து தூங்கிடுவாங்க. அவங்க லைஃப்பில் வந்து ஸ்கின் கேர் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. ஸோ அந்த மாதிரி மக்கள் வந்து கண்டிப்பாக மந்த்லி ஒன்ஸ் வந்து ஃபேஷியல் எடுத்துக்கணும். ஏன்னா அவங்க ஸ்கின்ல வந்து நிறைய டெட் ஸ்கின்ஸ் வந்து இருக்கும். அப்படியே அதை விட்டோம்னா என்ன ஆகும்னா சீக்கிரம் ஏஜ்டான மாதிரி ஒரு லுக் கிடைக்கும். ஃபைன் லைன்ஸ் வந்துடும், ரிங்கிள்ஸ் வந்துடும், கலர் வந்து ரொம்ப டேன் ஆவாங்க. ஸ்கின் மெயின்டைன் பண்ணாமல் இருந்தால் தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். ஃபேஷியல் பண்ணுறனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். நம்பர் 1, ஸ்கின் டைட் ஆகும். நம்பர் 2, ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். நம்பர் 3, ரிங்கிள்ஸ், ஃபைன் லைன்ஸ் சீக்கிரம் வராது. அதனால தான் 40+ இருக்கவங்கெல்லாம் 15 டேஸ் ஒன்ஸ் மட்டும் மசாஜ் மட்டும் கூட எடுத்துப்பாங்க. ஃபுல் ஃபேஷியல் பண்ணாட்டாலும் கூட மசாஜ் மட்டும் எடுத்துப்பாங்க. ஸோ மசாஜ் பண்ணும்போது என்ன ஆகும்னா ஸ்கின் நல்லா டைட் ஆகும், சீக்கிரமாக வந்துட்டு ஏஜ் லுக் வராது. ஸோ இதுதான் வந்து ஃபேஷியல். ஃபேஷியல் பண்ணனால இந்த பெனிஃபிட்ஸ்லாம் வந்து நடக்குது ஸ்கின்ல. ஓகே, இப்போ வந்துட்டு ஃபேஷியலோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தோம். ஃபேஷியல் பண்ணாமல் இருந்தால் என்னென்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம். இப்போது ஃபேஷியலில் என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். காமனாக பார்த்தீங்கன்னா ஃபேஷியலில் 5 ஸ்டெப்ஸ் இருக்குது.
Cleansing, scrub, massage, gel, pack, இந்த 5 ஸ்டெப்ஸு இருக்குது. ஒவ்வொரு சில ஃபேஷியல் கிட்டில் ஒவ்வொரு மாதிரி மாறும். ஒவ்வொன்றில் வந்துட்டு சன்ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொன்றில் மாய்ஸ்சரைசிங் க்ரீம் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு ஃபேஷியல் கிட்டில் வந்து 7 ஸ்டெப் இருக்கும், 10 ஸ்டெப் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் ஒரு ஃபேஷியல் கிட் வாங்கினீங்கனாலே அந்த பேக் சைடு வந்து நல்லா உங்களுக்கு தெளிவாக போட்டிருப்பாங்க, நம்பர்ஸோடையே போட்டிருப்பாங்க. இதுக்கப்புறம் இது அப்ளை பண்ணணும், இதுக்கப்புறம் இது அப்ளை பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதை பார்த்தே வந்துட்டு நீங்கள் ஃபேஷியல் பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு காட்ட போகிறது வந்துட்டு இந்த அரோமா மேஜிக்கோட ஃப்ரூட் ஃபேஷியல். ஓகேவா? உங்களுக்காக ஒரு சின்ன பேக் வந்து வாங்கி வச்சுருக்கேன். நான் வந்து என்னோடய பார்லரில் வந்துட்டு பல்காக வாங்கி வச்சுருப்பேன். ஏன்னா நான் ரெகுலராக ஃபேஷியல் பண்ணுறதுனால எனக்கு இந்த மாதிரி பேக்லாம் பத்தாது. இது வந்து சிங்கிள் யூஸ் தான், ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கம்மியாக எடுத்தோம்னா 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஒருத்தருக்கு தாராளமாக இது பத்தும். ஸோ இந்த ஃபேஷியல் கிட்லேயே பேக் சைட் பார்த்தீங்கன்னா 1 2 3 போட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை பார்த்தே நீங்கள் வந்துட்டு ஃபேஷியல் வந்து பண்ணி முடிச்சிடலாம். ஸோ இதுக்குள்ளே இப்போ என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ இதுலேயே வந்து ஒரு 5 ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா கிளென்சிங் ஜெல். கிளென்சிங் ஜெல் கொடுத்துருக்காங்க. ஒரு சில ஃபேஷியல் கிட்ல வந்துட்டு கிளென்சிங் வந்து கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் தனியாக வந்து பாட்டிலாக வாங்கி வைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஆல்ரெடி இதில் ப்ளீச் வீடியோவில் ஒரு கிளென்சிங் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த கிளென்சிங் வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மற்ற ஸ்டெப்ஸ்லாம் போகலாம். அதாவது இதில் வந்து கொடுத்துட்டாங்க, நான் வேறு ஃபேஷியல் கிட்டில் அது மாதிரி இல்லைன்னா சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்துட்டு கிளென்சிங் ஜெல் கொடுத்துருக்காங்க. செகண்ட் வந்துட்டு எக்ஸ்ஃபோலியேட்டிங் ஸ்க்ரப்பு. இதில் வந்துட்டு எக்ஸ்ஃபோலியேட்டிங் மாஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஸ்க்ரப் தான். எக்ஸ்ஃபோலியேட்டிங்னாலே ஸ்க்ரப் தான். ஓகேவா? உங்களுக்கு ஸ்கின்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் வந்துட்டு வெளியே எடுக்கிறதுக்கு பேர் தான் எக்ஸ்ஃபோலியேட்டிங். ஓகேவா? ஸோ செகண்ட் ஸ்டெப்பு எக்ஸ்ஃபோலியேட்டிங். இதில் வந்து எக்ஸ்ஃபோலியேட்டிங்னு பேர் போட்டிருக்கு. வேறு கிட்ட இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஸ்க்ரப்புன்னு போட்டிருக்கோம். சரியா? அதனால் நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். எக்ஸ்ஃபோலியேட்டிங்கும் ஸ்க்ரப்பும் ஒரு மீனிங் தான். ஓகேவா? So second step exfoliating. Third step என்னன்னு பார்த்தீங்கன்னா massage gel. Third step massage gel. Fourth pack கொடுத்துருக்காங்க. ஃபேஸ் மாஸ்க்கு, ஃபேஸ் பேக்கு எப்படினாலும் சொல்லலாம். ஸோ இது கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்துட்டு சன்ஸ்க்ரீன் ஜெல் கொடுத்துருக்காங்க. சன்ஸ்க்ரீன் ஜெல். ஓகேவா? இப்போ இதிலே வந்துட்டு வேறு ஏதாவது நீங்கள் ப்ராடக்ட் வாங்குறீங்க, அதாவது வந்துட்டு VLCC, lotus அந்த மாதிரி பிராண்டில் வந்துட்டு நீங்கள் ஃபேஷியல் கிட் வாங்குறீங்கன்னா அதில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிளென்சிங் வந்து இருக்காது. அதில் வந்துட்டு ஸ்க்ரப்பு, மசாஜ், அப்புறம் தனியாக ஜெல்லுன்னு தனியாக மூணாவது ஸ்டெப் கொடுத்துருப்பாங்க. நாலாவது வந்து ஃபேஸ் மாஸ்க், அப்புறம் அஞ்சாவது வந்து மாய்ஸ்சரைசிங் ஜெல் இல்லாட்டி சன்ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்துட்டு மசாஜும் ஜெல்லும் ஒன்றா கொடுத்துருக்காங்க. வேறு சில ஃபேஷியல் கிட்டில் வந்துட்டு மசாஜ் தனியாக ஜெல் தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். பேக் சைட் பார்த்தீங்கனாலே அவங்க டீட்டெயில்டாக போட்டிருப்பாங்க. அதை பார்த்தே நீங்கள் வந்து ஒரு ஃபேஷியல் பண்ணிடலாம். என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா உங்களுக்கு இதில் வந்து நம்பரை வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற வரைக்கும் இது வந்து உங்களுக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பல்காக வாங்கும் போது அதில் நம்பர்லாம் போட மாட்டாங்க. ஸோ நீங்கள் தான் மைண்டில் ஏற்றிக்கணும். First step cleansing, second step scrub, third step massage, fourth step gel, fifth step mask. ஓகேவா? Mask, face pack, face mask எப்படினாலும் சொல்லலாம். சிக்ஸ்த்து ஸ்டெப்பு வந்துட்டு சன்ஸ்க்ரீனோ மாய்ஸ்சரைசரோ. ஓகேவா? இந்த 6 ஸ்டெப்பு. ஆனால் மேக்ஸிமம் 5 ஸ்டெப்பு தான். ஆனால் 6வது ஸ்டெப்பும் கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் மார்னிங் டைம்லலாம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக 6வது ஸ்டெப்பை பண்ணியே ஆகணும். இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய டவுட் வரலாம். ஸ்கின் டைப் வந்து நிறையா இருக்குது. அதாவது oil skin, normal skin, dry skin, sensitive skin, combination skin அப்படின்னா 5 ஸ்கின் டைப் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரே ஒரு ஃபேஷியல் கிட் காட்டுறீங்க, இது எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக வருமா அப்படின்னா எல்லா ஸ்கின் டைப்புக்குமே எல்லா ஃபேஷியல் கிட்டுமே செட் ஆகும். அரோமா மேஜிக் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கெமிக்கல் கிடையாது. ஹெர்பலும் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கனால நீங்கள் வந்து தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் O3+ அந்த மாதிரி போனீங்கன்னா அது full and full chemical process. அதெல்லாம் வந்து பேசிக் கிளாஸில் வராது, இருந்தாலும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அது full and full chemical process. கிட்டத்தட்ட அது ஒரு 8 ஸ்டெப்பு வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் O3+ facial கிட்லாம் வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். ஓகேவா? எல்லா ஃபேஷியல் கிட்டும் எல்லா ஸ்கின் டைப்புக்குமே செட் ஆகும். ஸோ நீங்கள் கெமிக்கலில் போகும்போது பேட்ச் டெஸ்ட் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, இப்போ வந்து நம்ம ஃபேஷியல் பற்றி பார்த்துட்டோம். இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணணும் அப்படின்றது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நாளைக்கு கிளாஸில் மசாஜ்க்கு மட்டும் தனியாக ஒரு கிளாஸ் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஃபேஷியலில் மசாஜ் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுதான் வந்து டைம் வந்து அந்த ஒரு ஸ்டெப்புக்கு மட்டும் தான் நம்ம டைம் அதிகமாக வைப்போம். ஓகேவா? ஸோ அதனால் மசாஜ் மட்டும் நல்லா நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உங்ககிட்ட தான் எல்லா கஸ்டமருமே வருவாங்க. ஓகேவா? மசாஜ் பண்ணால் மட்டும்தான் ஸ்கின் க்ளோயிங்கும் ஆகும். அதுவும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்துட்டு first step cleansing milk. Cleansing எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா அவங்க வீட்டில இருந்து வரும்போது ட்ராவல் பண்ணி வந்திருப்பாங்க. ஸோ அவங்க ஸ்கின்ல வந்து டர்ட்ஸ் இருக்கும். அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக கிளென்சிங் மில்க் வச்சுட்டு ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மசாஜ் கொடுத்து அதை ரிமூவ் பண்ணிடுறோம். ஸோ செகண்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பு. ஸ்க்ரப்பும் இம்பார்ட்டன்ட் ஃபேஷியலில். ஏன்னா ரொம்ப நாளாக அவங்க ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணாமல் உங்ககிட்ட ஃபேஷியல் வரும்போது நிறைய டெட் ஸ்கின்லாம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எக்ஸ்ஃபோலியேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஸோ ஒரு 3 to 4 minutes கண்டிப்பாக நல்லா எக்ஸ்ஃபோலியேட் பண்ணணும் ஸ்க்ரப்பு வச்சு. நல்லா ஸ்க்ரப் பண்ணதுக்கப்புறம் தொடச்சிடணும். தொடச்சதுக்கப்புறம் ஸ்டீமர் யூஸ் பண்ணணும்.
இதில் மூணாவது பாயிண்ட்டாக வந்து ஸ்டீமர் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஸ்டீமர் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, அதாவது ஸ்டீம் பண்ணுறது, நம்ம ஆவி பிடிப்போம்ல, அதுதான் வந்து ஸ்டீமு. ஸ்டீமர் வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா, நம்ம நோஸில் சின்லலாம் வந்துட்டு நிறைய பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஸ்டீமர் வந்து யூஸ் பண்ணுறோம். இப்போ நம்ம ஸ்கின்ல வந்துட்டு ஹீட்டாக வந்து ஒரு ஹீட் படும் போது என்ன ஆகும்னா போர்ஸ்லாம் வந்துட்டு ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? கூலாக ஏதாவது படும்போது அந்த போர்ஸ்லாம் வந்துட்டு க்ளோஸ் ஆயிரும். ஸோ பிளாக் ஹெட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் எடுக்கும்போது கண்டிப்பாக வரவே வராது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டீம் பண்ணும்போது போர்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ அப்போ எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் ஸ்டீமை யூஸ் பண்ணுறோம். ஸ்டீம் கொடுக்கும்போது ஒரு 2 to 3 minutes வந்துட்டு நல்லா ஸ்டீம் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் பிளாக் ஹெட்ஸ் எடுக்கிறதுக்காக தனியாக டூல் இருக்குது, அதை வச்சு பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிடலாம். பண்ணதுக்கப்புறம் தேர்ட் ஸ்டெப்பாக மசாஜ் க்ரீம் வந்துட்டு அப்ளை பண்ண போகிறோம். மசாஜ் க்ரீம் அப்ளை பண்ணி கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணணும். ஹாஃப் அன் ஹவர் கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ மசாஜ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேஷியலோட ரிசல்ட் வந்து சூப்பராக வரும். ஸோ அதனால மசாஜ் 20 to 30 minutes நல்லா கொடுக்கணும். அதுவும் ஸ்லோவாக பண்ணணும். நான் நாளைக்கு மசாஜ் கிளாஸில் அதையும் நான் கண்டிப்பாக சொல்லுவேன், எவ்வளோ ஸ்லோவாக வந்துட்டு மசாஜ் பண்ணணும் அப்படின்றது. ஸோ அந்த கிளாஸ் நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து தேர்ட் ஸ்டெப் வந்துட்டு மசாஜ் பண்ணணும். 20 to 30 minutes வந்துட்டு மசாஜ் பண்ணணும். அதையும் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் ஃபோர்த்து ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஜெல். ஓகேவா? ஜெல் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் மசாஜ் பண்ணால் போதும். மசாஜ் எப்படி கொடுத்தீங்க, மசாஜ் க்ரீமில் மசாஜ் எப்படி கொடுத்தீங்களோ அதுவே வந்துட்டு ஜெல் வச்சு ஒரு தடவை கொடுக்க போகிறீங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக. ஓகேவா? மசாஜ் க்ரீம் வந்துட்டு ஸ்லோவாக பண்ணணும். ஜெல் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணால் போதும். ஸோ ஃபிஃப்த் ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மாஸ்க். நெக்கு, காது, ஃபேஸ் மூணையுமே வந்துட்டு கவர் பண்ணணும். நீங்கள் ஃபேஷியல் பண்ணும்போது பேக் சைடும் கூட நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா லோவாக வந்து ட்ரெஸ் போட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ தூரம் வந்துட்டு ஸ்கின் தெரியுதோ அது ஃபுல்லாகவே வந்து நீங்கள் கவர் பண்ணி ஃபேஷியல் பண்ணலாம். ஓகே, ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் மாஸ்க் போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து நீங்கள் அதை வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீனோ இல்லாட்டி மாய்ஸ்சரைசிங் லோஷனோ வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். ஸோ இன்றைக்கி ஃபேஷியலோட தியரி பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஃபேஷியல் மசாஜ் எப்படி பண்ணணும் அப்படின்றத நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய், ஹாப்பி லேர்னிங்.